பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி எழு. சிங்க இளைஞனே திற வெளி திருப்பு முகம். இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, வெளிப்பற்று எழு. எல்லாருக்கும் சேர்த்து உசுப்புறான். ஈழ நிலத்திலும் அதான் நடக்குது, உன் தாய் நிலத்திலும் அதான் நடக்குது. சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா என்கிறார். அங்கேயும் இழிகழுத ஆட்சி, இங்கேயும் அந்த ஆட்சி தான். தமிழுக்கு விலங்கு தாயகம் பற்றிட்டார். தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி உனக்குள்ள உரிமை எல்லாம் தனக்கு என்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையமாண்ட வந்தமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழு என்கிறார். நமது புரட்சி பாவலனின் அந்த மூச்சை அவன் பாடலாக்கி தந்திருக்கிறார். இந்த எழுச்சி பாடலை ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் இதை பாடிக்கொண்டே இருக்கணும். தமிழ்தானடா என் உயிர் மூச்சு, தமிழ்தானடா என் தசையும் எலும்பும் நரம்பும் குருதியும், தமிழ்தானடா என் பேச்சு, தமிழ்தானடா என் அடையாளம் என்கிற அந்த திமிர், அந்த உணர்வு ஒவ்வொரு மான பிள்ளைக்கும் இருக்கணும். என்னமோ நாங்க என்னமோ அதிகாரத்தை கைப்பற்றிட்டு அப்படியா நிறைய மாளிகைகளை கட்டிட்டு அதுல வாழ போற மாதிரி நினைச்சிருக்காது. குட்டியச்சுவரோடு கூட எல்லாம் இருக்குது உன் இனத்துக்கு. கடலூர்ல ஏன் வந்து நிற்கிறோம் கத்துறோம்? எப்பவும் பாதிப்பு காணாத பக்கத்தில் நிற்கிறது தான் தமிழனுடைய குணம். இப்ப மட்டும் இல்லை, நான் கடலூர்ல எப்பவும் நிற்பேன். அது எங்களுடைய குணம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடி என்ற ஒரு பாடல் இருக்கு. எனக்கு கீழே இருக்கிறவனை பார்த்து நிம்மதி தேடுற ஆளு நான் இல்லை. எனக்கு கீழே எவனும் இருக்கக்கூடாது. ஒன்று எனக்கு சமமா இருக்கணும், எனக்கு கீழே எவனும் இருக்கக்கூடாது. கீழே இருக்கிறவனுக்கு உடனே கரம் கை கொடுத்து மேலே தூக்கணும்னு நினைக்கிறவன் தான் நல்ல தமிழ் மகன்.